பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பத்தையும் நான் நேராக சந்திச்சுட்டு இங்க அட்மிட் ஆயிருக்கிற ஒவ்வொரு பேஷண்ட்டையும் அவங்க ஃபேமிலியும் சந்திச்சுட்டு தான் இப்ப உங்க முன்னாடி நிக்கிறேன் எல்லாருடைய குறை என்ன சொல்றாங்க அப்படின்னா அங்க வந்து குறுகலான பாதை அங்க வந்து உரிய பாதுகாப்பு யாருக்கும் தரப்படலை அது மட்டும் இல்லாம அந்த விஜயோட வாகனம் பக்கத்துல வர வர கூட்ட நெரிச்சல் அதிகமாயிருச்சு தள்ளுமுள்ளு அதிகமாயிருச்சு அந்த இடத்துல லேசான போலீஸ் தடி அடி நடந்ததுனால எல்லாரும் தள்ளுமுள்ளு பண்ணி தெரிச்சு ஓடும் போது நிறைய பேர் கீழே விழுந்து அவங்க மேல எல்லாம் எதிர்ச்சி போயிருக்காங்க அதுலதான் இன்னைக்கு நிறைய பேர் உயிர் பலியாயிருக்கு அது மட்டும் கிடையாது ஆம்புலன்ஸ் லைனா வருது விஜயே சொல்றாரு நம்ம கட்சி கொடி போட்ட ஆம்புலன்ஸ் வருது என்ன அப்படிங்கிறாரு அப்ப யார் அந்த கட்சி கொடி போட்ட ஆம்புலன்ஸ் யாரு இருந்தது இதெல்லாம் வந்து அரசு வந்து பதில் சொல்லணுங்க மக்களுக்கு இன்னைக்கு பொறுப்பேத்துக்கிறது இன்னைக்கு நூறடி பாதை ஒரு குறுகலான பாதை அதுல வந்து முதல்ல அனுமதி தரலாமா ஒரு பெரிய மைதானமா புடிச்சு அந்த மைதானத்துலதான் கொடுத்தாதான் இவ்வளவு ஜனம் தாங்கும் அப்படியே அவங்க போனும்னாலும் அவங்களுக்கு வழிவகை இருக்கிற மாதிரி இடத்துல கொடுக்கணும் இன்னைக்கு இத்தனை உயிர் சேதங்களாகி இத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க எல்லாருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம் இப்ப அட்மிட் ஆன எல்லா பேஷண்ட்டையுமே நான் பார்த்தேன் எல்லாரும் நல்லா இருக்காங்க எல்லாரும் பேசினாங்க ஒரே ஒரு அம்மா மட்டும் அன்கான்சியஸா இருக்காங்க அவங்க மட்டும் தான் இன்னும் கொஞ்சம் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் மற்றவங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க எனவே அவங்க எல்லாரும் சீக்கிரம் குணமடையணும்னு நாங்கள் நாங்க வந்து இறைவனை பிரார்த்திச்சுக்கிறோம்